எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. மேச ராசியில பிறந்தவங்களுக்கு மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இப்ப செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா 204 டிகிரியில, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது துலா ராசியில விசாகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி இப்ப துலா ராசியில உட்கார்ந்துருக்கிறார் உங்க ராசி அதிபதி. அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு வந்து 7வது பாவகத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அதாவது உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்துலயே போய் உங்க ராசிக்கு அதிபதியே உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த காலம் பார்த்தா மாங்கல்ய பலம் மேக்சிமம் நல்லா இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்குமே திருமணம் நம்ம எத்தனை இடம் பார்க்குறோம்? 7ஆம் இடம் தான் பார்க்குறோம். அப்போ மேசராசியில பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடம் சொல்றது சுக்கிரன். அந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் தான் இப்போ உங்க ராசிக்கு அதிபதியே போய் செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால மாங்கல்ய பலம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குங்க. திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா, ஏன்னா உங்களுக்கு கலஸ்தர ஸ்தானத்திலேயே போய் உங்க வீட்டுக்கு அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிறதுனால டைரக்டாவே போய் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய இன்னைக்கு செவ்வாய் பகவான் இந்த ஐப்பசி மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறதுனால திருமணம் வரன் பார்க்கக்கூடிய அது ஆணா இருக்கட்டும் அல்லது பெண்ணா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 10 தேதிக்குள்ளாரிய ஏன்னா அந்த மாங்கல்ய தடை விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வரன் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்துட்டு வந்துற நேரம் அவங்களுக்கு தான் திருமண யோகம் முடிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஒரு தடையாக இருந்திருக்கும். அது என்ன ஏதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளார அந்த வரம் முடிஞ்சு போயிடும். அதாவது அவங்களுக்கு வேற இடத்துல திருமணம் ஆயிருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கலஸ்தரக்காரகனுடைய இடத்துல உங்க வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த 10 தேதிக்குள்ளார அதாவது விலகி போன சம்பந்தம், கட்டான சம்பந்தம், ரெண்டாவது இன்னைக்கு இந்த காதலர்கள், இன்னைக்கு நான் வந்து நேசிச்சுட்டு இருக்கிறேன், விரும்பிட்டு இருக்கிறேங்க, நான் ஒரு தலை பச்சலாத மாதிரி தான் நான் காதல் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயமெல்லாம் கூட எங்களுக்கு ஓரளவுக்கு ஆகுமானா இந்த 10 தேதிக்குள்ளார உங்களுடைய ஜாதகம் வலுத்திருந்தால் கண்டிப்பா அதே வரமே கூட உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த 10 தேதிக்குள்ளார இருக்குது. ஏன்னா 10 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துல இருந்து அடுத்தது 8ஆம் இடத்துக்கு விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. சரிங்களா? அப்ப அந்த உங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த கலஸ்தர ஸ்தானத்துக்கு ஒரு ரொம்ப பலமா இருக்கிறாரு உங்களோட ராசிக்கு அதிபதி. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து அடுத்தது 8ஆம் இடத்துக்கு 10ஆம் தேதிக்கு மேலே போகும்போது இந்த உடல் உபாதைகளுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நிறைய பேருக்கு இந்த ஹெல்த் பிரச்சனை எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அதாவதுன்றது வந்து டேப்லெட் எடுத்து தான் ஆகணும், பத்தியமாக இருந்து தான் ஆகணும். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெளியில சொல்ல முடியாத ஒரு நிலைமையில சில அதாவதுன்றது வந்து ஒரு தொந்தரவுகள், உடல் உபாதைகள் எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 10 தேதிக்கு மேலே உங்க ராசிக்கு அதிபதி அவர் போய் 8ஆம் இடம், குறிப்பா ஆயுள் ஸ்தானத்துல அது தன்னோட சொந்த வீட்டில் போய் அவர் ஆட்சியாக உட்காரக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு 10 தேதிக்கு மேல இந்த உடல் உபாதைகள் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனை என்ன அப்படின்றது யாருக்கு தெரியுமோ இல்லையோ, நம்ம ராசிக்கு அதிபதிக்கு கண்டிப்பா தெரியும் இல்லைங்களா? இப்ப நம்ம வீட்டு கஷ்ட நஷ்டம் மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுபோல நம்ம ராசி அதிபதி வந்து செவ்வாய் பகவான் 10 தேதிக்கு மேல கலாஸ்த அதாவதுன்றது வந்து பார்த்தோம்னா ஆயுள் ஸ்தானத்துக்கு வர்றதுனால ஆயுள் பலம், அதாவது உடல் உபாதைகள் கண்டிப்பா குறையறதுக்கு சரியாகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதி அதாவது சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப அவர் 6ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் போய் இன்னைக்கு உங்களுக்கு 6வது பாவகத்தில்னா கன்னி ராசியில போய் நீச்சம் அடைகிறார். அப்ப சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில வந்து நீச்சம் அடைவாரு, மீன ராசியில வந்து உச்சம் அடைவார். அப்படியாப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து கட்டான்றது உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய, அதாவதுன்றது நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து அதாவது நீச்சத்துல தான் இருப்பார். அந்த 16 தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துக்கே வர்றாரு. அப்ப ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிருந்த சுக்கிர பகவான் அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா அவர் தன் சொந்த வீட்டுக்கே வர்றார். அப்ப கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலே வர்றதுனால அதாவது இது மேக்சிமம் உங்களுக்கு எதுக்கு சப்போர்ட்டா இருக்குதுன்னா திருமணத்துக்கு சப்போர்ட்டா இருக்குது. இதுல மெயினா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா உங்க ராசிக்கு அதிபதி 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அடுத்தது அவர் சொந்த வீட்டுக்கு வந்து ஆயுளுக்கு சப்போர்ட் பண்றாரு. ஆனா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி 16ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு அவர் மாங்கல்யத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப அந்த இடையில ஒரு 6 நாள் தான் நல்லா இல்லையே தவிர, 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி இந்த 6 நாள் தான் நல்லா இல்லையே தவிர, அப்ப இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்கல்யத்துக்கு நல்ல பலமான ஒரு வாய்ப்பை தான் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு வந்து கரெக்டா 3ஆம் இடத்துக்கு அதிபதியும் 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்ப உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அவரும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். 7ஆம் இடம் சொல்றது வந்து மாங்கல்ய ஸ்தானத்துல தான் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாசம் மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்குதுன்னா திருமணத்துக்கு தான் முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருக்கிறார். அப்ப அந்த உடைய புதன் பகவானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு 7ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியில் இருப்பார். 7ஆம் தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து பார்க்கும்போது அவர் கட்டன்றது இன்னைக்குன்றது வந்து 23ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்ப இந்த உடைய 16 நாட்கள் அவர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு பிரகாசமான ஒரு வாய்ப்பு தான். சரிங்களா? அப்ப 23 தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா அதே விருச்சிக ராசியிலேயே புதன் பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அப்ப இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அப்ப தைரியஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தா 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 7ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு போறாரு. 7ஆம் தேதியிலிருந்து அவர் வந்து 23ஆம் தேதி வரைக்கும் 16 நாள் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. 16 தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா அதே விருச்சிக ராசியிலேயே வக்கர நிலை அடைகிறார். அப்படி அடையும் போது என்ன பண்றாருன்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்ப இயல்புக்கு மாறாகனா என்ன வேலைங்க அப்படி பார்த்தா தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும், வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு சான்ஸ் கிடைக்கும். அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நான் ஏதோ ரூபத்துல வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதை தேடிட்டு இருக்கிறேங்க, எனக்கு கிடைக்கல, படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்குமா, இல்லை என் வேலையில ஏதோ ப்ரமோஷன் சம்பள உயர்வு கிடைக்குமா, இல்லை அது போக என் குடும்பத்தில் ஏதாவது அமைதி நிம்மதி ஏதாவது கிடைக்குமா, இல்லை கடன் பிரச்சனைன்றது நான் வெளியில் வர முடியுமா, என்னோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், என்னோட வளர்ச்சி எப்படி இருக்கும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 7ஆம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 7ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் வந்து உங்களுக்கு கட்டன்றது விருச்சிக ராசிக்கு போறாரு. சரிங்களா? அப்படி போகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடம், உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். எப்பயுமே உங்களுக்கு 5வது ராசி யாருன்னா சிம்ம ராசி. அப்ப அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். இந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட அந்த 30 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து எங்க இருப்பாருன்னு பார்த்தா துலா ராசியில தான் இருப்பார். துலா ராசியில மட்டும்தான் சூரியன் வந்து கட்டன்றது வந்து பார்க்கும்போது நீச்சம் அடைவார். ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் வந்து வேலை செய்யாது. உச்சம் அடையும் போது பலன் கொடுக்கறான், நீச்சம் அடையும் போது வேலை செய்ய மாட்டான். அப்ப இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் வந்து கட்டன்றது துலா ராசியில உட்கார்ந்ததுனால பொதுவாக உங்களுக்கு வந்து புத்திரக்காரகனே இன்னைக்கு சூரியன் தானே, அதனால புத்திர பாக்கியத்துக்கு கண்டிப்பா கொஞ்சம் தடையா தான் இருப்பானுங்க. சரிங்களா? எப்படிதான் நீங்க வந்து இதுக்கு உண்டான முயற்சி எடுத்தாலும், ஏன்னா சூரிய பகவான் போய் இன்னைக்கு நீச்சம் அடையக்கூடிய காலகட்டத்தில் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான். அவர் வந்து உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு இப்ப வந்திருக்கிறார். குரு பகவான் அதிசாரம் வாங்கி வந்திருக்கிறார். அப்படி பார்த்தா 17ஆம் தேதி அதிசாரம் ஆகிறாரு, 18ஆம் தேதி இந்த மாதம் பிறக்குது இல்லைங்களா? அப்படி பார்த்தா ஆங்கில தேதிக்கு நான் சொல்றேங்க. அப்படி பார்க்கும்போது புரட்டாசி மாசம் 31ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து இப்ப கடக ராசிக்கு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி இந்த நம்ம பலன் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த மாசம் உங்களுக்கு 4ஆம் இடத்துல போய் குரு சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த இடம் மண்மனை சார்ந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம்ன்றது அம்மாவுடைய இடம், மாதுரஸ்தானம், அதுல சுகஸ்தானம்னு நம்ம சொல்றோம். அப்போ உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரெண்டாவது பார்த்தா இந்த மண், இடம், பூமி, இந்த மாதிரி வீடு, சொத்து, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா குரு பகவான் இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26 நாளைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் முன்னோக்கி தான் இருப்பார், அதாவது இயல்பு நிலையில தான் இருப்பார். அதுக்கப்புறம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 26 நாள் அதே கடகராசியில வக்கர நிலை அடைகிறார். அப்படி அடையும் போது உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு 25ஆம் தேதி தான் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது கட்டன்றது அந்த குரு பகவான் கடகராசியில இருந்து மீண்டும் அவர் என்ன பண்றாருன்னா அதாவது வக்கரம் அடைகிறார்.
அப்ப அந்த 25ஆம் தேதி வரைக்கும், கிட்ட நான் சொல்றது இந்த ஐப்பசி 25ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு இயல்பு நிலையில் இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்றதுக்கு தான் அவர் பார்ப்பார். அதனால எப்படி பார்த்தாலும் மேசராசி பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, அதாவது நமக்கு வந்து உழைக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தா மட்டுமே போதும், நாம கண்டிப்பா சாதிச்சிடலாம். ஏன்னா இப்ப மேசராசிக்கு வந்து ஏழரை சனி பிடிச்சி விரைச்சனியா இருந்தாலும் சனி பகவான் இப்ப வக்கரத்தில் இருக்கிறார். அதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா சனி பிடிச்சிருக்குது, ஆனா சனி வக்கரத்துக்கு போயிட்டார் இல்லையா, அதனால சனியுடைய தாக்கம் கண்டிப்பா இல்லை. ரெண்டாவது குரு பகவான் தைரியஸ்தானத்திலிருந்து இப்ப சுகஸ்தானத்துக்கு போயிருக்கக்கூடிய இந்த காலம் 26 நாள். அதாவது நான் சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா புரட்டாசி 31ஆம் தேதியிலிருந்து இந்த ஐப்பசி 25ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த 26 நாள் நீங்க நினைச்ச இலக்கு அடையக்கூடிய வாய்ப்பு, நீங்க எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய யோகம் உண்டு. இந்த மாசம் இப்ப வந்து பார்த்தா மேசராசிக்கு எனக்கு தெரிஞ்சு 3 காரியத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன். இதுக்கு முதல்ல பார்த்தா திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி, வாழ்வாதாரத்தை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த உடல் உபாதைகள் சரியாகி நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமான ஒரு திரேகங்கிறத உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி காலகட்டத்தில் இண்டிவிஜுவலான நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம்னா அது நம்ம ஜாதகத்தில் அந்த பலன் நமக்கு கண்டிப்பா இருந்ததுன்னா அந்த காரியம் உங்களுக்கு கண்டிப்பா சொல்ற வெற்றியாகும். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.